இலங்கையில் முதன்முறையாக சிறுவனின் வயிற்றில் மிக நீளமான நாடாப்புழுவை மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒட்டுண்ணியியல் திணைக்களம் கண்டுபிடித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த நாடாப்புழு 70 சென்டிமீட்டர் நீளத்தை விடவும் அதிகமாகும். இந்த நாடாப்புழு 10 வயது சிறுவனின் உடலில் காணப்பட்டதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆராய்ச்சியை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் சுரங்க தொலமுள்ள மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒட்டுண்ணியியல் துறையின் தலைமை நிபுணர் ரோஹித முதுகல ஆகியோரின் மேற்பார்வையின் கீழ் ஒட்டுண்ணியியல் துறையின் தலைமை மருத்துவ ஆய்வக விஞ்ஞானி துஷாரா தந்திரிகே மேற்கொண்டார். பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற கழுவப்படாத உணவுகளை சாப்பிட்ட பின்னர் அல்லது நகங்கள் வழியாக மண் உடலுக்குள் சென்று நாடா புழுக்கள் உருவாகின்றன. வயது வந்த நாடா புழுக்கள் மனித சிறுகுடலில் சுமார் 2 ஆண்டுகள் வாழலாம். இந்த நாடா புழு வயிற்றில் இருந்தால் இடைவிடாத வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அடிவயிற்றின் கீழ் அரிப்பு, பதட்டம் மற்றும் எடை இழப்பு ஆகியவை ஏற்படும். பெரும்பாலான மக்களுக்கு பொதுவாக அறிகுறிகளை காட்டுவதில்லை. சதுர செவ்வக நீளமான வெள்ளை புழுக்கள் ஒவ்வொரு 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை வெளிப்படுவதை காணலாம். குரங்குகள் வாழும் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியமான சுகாதார நடைமுறைகளை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் நாடா புழுக்களின் பாதிப்பினை தடுக்க முடியும் என நிபுணர் துஷாரா தந்திரிகே தெரிவித்துள்ளார்.